அப்போ ஜப்பான் வந்து இங்கிலாந்துக்காரங்கிட்ட இருந்த நாட்டை ஜப்பான்காரன் பிடிச்சிடுறான்.
எங்களுக்கே சொன்னதில்லை.
ரங்கோனை பர்மாவை ஜப்பான்காரன் சண்டை போட்டு பிடிச்சிடுறான் 1942. அப்போ என்ன பண்ணிடுறாங்க, இங்கிலாந்து கிட்டேருந்து ஜப்பான் கிட்ட போன உடனே அங்கே இருக்கிற அத்தனை பேரையும் வெளியேற்றிடுறாங்க ஜப்பான்காரன். நாங்கள் வந்து பிழைக்க போனாங்க பாரு நம்ம தமிழர்கள் பல ஆயிரம் பேர் இருக்காங்க அங்கே பர்மாவில். எல்லாம் பிழைக்க போன நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் நிறைய பேர் அவங்களாம். அதே மாதிரி எல்லா இனத்தவர்களும் பிழைக்க போயிருக்காங்க பர்மாவில். அந்த 42ல் ரெண்டாம் உலக போரில் ஜப்பான்காரன் பிடிச்ச உடனே என்ன பண்ணிட்டான், மொத்த பேரும் துரத்தி விட்டான். எல்லாம் உழுந்து அடிச்சு பிடிச்சின்னு கப்பலை ஏறி இந்தியாவுக்கு வந்து இறங்கின உடனே எல்லாம் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களாச்சும் அவங்களுக்கு இங்கே இடமே இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அங்கங்கே அங்கே ஒவ்வொரு இடத்த ஒதுக்கி கொடுத்து அவங்களுக்கெல்லாம் பர்மா நகர்னு பேரை வச்சு அங்கங்கே தங்க வச்சாங்க. 1942ல் நடந்த நிகழ்ச்சி. எண்ணூரில் வந்தீங்கன்னா திருவத்தூர் பக்கத்தில் 14 தெரு இருக்குது, அன்னை சிவகாமி நகர்னு பேர். 14 தெரு இருக்குது அந்த இடத்துல மட்டும். அதே மாதிரி வியாசர்பாடி பக்கத்தில் சர்மா நகர்னு ஒரு இடம் இருக்குது, அங்கேயும் பர்மாக்காரங்க தான், பர்மாலேருந்து வந்த அந்த அகதிகள் தான் அவங்களுக்கு. ரெடில்ஸ் பக்கத்தில் பவானி நகர், பிடி முத்து நகர்னு பெரிய நகர் ரெண்டு. அந்த இடத்துல அந்த பர்மாலேருந்து வந்தவங்களாம் இடத்த கொடுத்து அங்கங்கே ஒதுக்கி வச்சு என்ன பண்ணால் அவங்களாம் பிழைக்கணும் இல்லை, அதனால அந்த கடற்கரை ஓரத்தில் எல்லாருக்கும் ஒரு ஒரு பொட்டி கடை மாதிரி கொடுத்தாங்க, ஒரு 10க்கு 10 10க்கு 10. அந்த இடத்துக்கு பேர் பர்மா பஜார்னு பேர். இன்றைக்கும் போனீங்கன்னா உலகத்தில் இருக்கிற அத்தனை பொருளையும் அங்கே வாங்கலாம், ஸ்மக்லிங் குட்ஸ் அனைத்தையும் வாங்கலாம் அந்த இடத்துல. அவங்க பிழைக்கிறதுக்காகவே அந்த கடல் ஓரத்தில் எல்லாருக்கும் ஒரு ஒரு கடை, பர்மாவிலேருந்து வந்த அகதிகளுக்காகவே போட்ட இடம் அந்த இடம். அதனால் அந்த இடத்துக்கு பேர் பர்மா பஜார்னு பேர். இந்த 1942ல் இந்த நிகழ்ச்சி நடக்கும் பொழுது ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, மூட்டை முடிச்செல்லாம் கட்டின்னு ஒரு நாட்டுக்கோட்டை செட்டியார் பர்மாலேருந்து வர்றாரு. கடைசி கப்பல் நாளன்னைக்கு கிளம்புது, அங்கேருந்து கல்கத்தாவுக்கு வரும், கல்கத்தாவிலேருந்து அப்படி வரணும். அந்த மாதிரி வரும்பொழுது இவங்க ஒவ்வொருத்தங்களாம் செக்கப் பண்ணி அனுப்புகிறாங்க பாரு. இவருக்கு என்ன பண்ணாரு, ஒரு புத்தகத்தை வச்சிருந்தாரு, எடுத்தாரு, பார்த்தாங்க, ஓ இவர் ஏதோ உளவு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, இவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டானுங்க. அப்போ சுபாஷ் சந்திர போஸ் தலைமையில் ஒரு தீவிரவாத படை வந்து ஜப்பான் கூட கைகோத்துன்னு சண்டை போடுது, இங்கிலாந்துக்காரனை வெளியேற்றணுன்றதுக்காக சுபாஷ் சந்திர போஸ் தலைமையில். அந்த குரூப்பில் நம்ம தமிழ் ஆளுங்க ஒரு 100 பேர் இருக்கிறாங்க, அந்த பர்மாவில் இருக்கிறாங்க அப்போ அந்த படையில். அப்போ இவரை பார்த்த உடனே, ஐயோ ஒரு சிறந்த சிவபக்தர் இவர், நாட்டுக்கோட்டை செட்டியார் அவரு, என்ன இவரை போய் ஜெயிலில் போட்டு வச்சிருக்காங்க என்னம்மான்னு கேட்டோம்னா, எனக்கு ஒன்றுமே தெரிலங்க, இந்த புக்கை பார்த்தாங்க, அது வரைக்கும் என்னை தூக்கி தான் ஜெயிலில் போட்டாங்க அப்படின்னு உடனே அவர் போய் கேட்குறாரு அவங்கள. என்னன்னு சொன்னமாக்கா அப்போ சொல்கிறாரு, இப்போ நான் சொன்ன பாரு 4 வரி, தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்த மருந்தியது எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊர் எம்கோன்னு அதை பிரிக்கணும், ரெங்கோன்னு இருக்கும் அந்த பழைய புக்கில் ஒன்றா சேர்த்து இருக்கும். வாத ஊர் ரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன். இதோ பாரு, ரெங்கோனை பற்றி ஏதோ உழவு எடுத்துன்னு போகிறான், அதனால இவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டேன்றாங்க. அட பாவிங்க, இது ரெங்கோன் இல்லடா எம்கோன்றான்னு சொல்லி அவர் விளக்கம் கொடுத்து எல்லாம் சொல்லி பேசி அவங்க கிட்ட இவரை எத்தாந்து விடுதலை பண்ணி வெளில போயா நீன்னு சொன்ன அவர் சொல்றாரு, அந்த புத்தகத்தை வாங்கி கொடுத்தனாதான் போவேன்றாரு. திருவாசகம் புத்தகத்தை அவன் கொடுக்க மாட்டேன்றான் வச்சுக்கின்னு. இவர் என்ன சொல்றாரு, சத்தியாகிரகம் பண்றாரு, நான் இங்கே இருந்து உன்னோட செத்து போயிடுறேன், அந்த திருவாசகம் நான் வணங்கும் சிவபெருமான், அதை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா போறேன். அட பாவி, அந்த சிவபெருமான் தானே உன்னை எத்தாந்து இந்த மாதிரி ஜெயிலில் போட்டாரு, போடான்றாரு. ஒத்துக்கவே மாட்டேன், அந்த புக்கை கொடுத்தா போறேன், இல்லைன்னா நான் இங்கேயே உக்காந்துறேன்னு உட்காந்துட்டாரு அவர். அப்புறம் அவர் திரும்ப போய் பேசி அந்த புத்தகத்தை வாங்கி கொடுத்தோன்னே அப்படியே மார்பிளை அணைச்சின்னு வந்து கப்பல் ஏறினாராம். நாட்டுக்கோட்டை செட்டியார் ஒருத்தர் 1942 நடந்த நிகழ்ச்சி. திருவாசகத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அத்தனை பேரும் வீட்டில் சிவபெருமானை வணங்குற மாதிரி திருவாசகத்தை வச்சு வணங்குவாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பு இந்த திருவாசகத்துக்கு. திருச்சிற்றம்பலம்.